நீ ஹா
阿姨，个都巴黎了，巴黎了，我们了。来一个一个排出来，排出来，排好。
ஷாஷா எங்க? பாய் பாய். நீ ஹா. Hello guys, welcome back to our channel Tamil Traveler. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆறு வருஷம் கழிச்சு நான் சைனாவுக்கு வந்து இன்றைக்கி தான் முதல் டைம் இங்கே சைனாவில் இருக்க அரை கிளாஸுக்கு வந்திருக்கேன். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாம் குழந்தைங்க டிராயிங்ஸ், குழந்தைங்க லெட்டர்ஸாகவே இருக்குது. ஸோ ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நேற்று நான் சண்டே நான் வந்திருந்தேன். அது குழந்தைங்க வந்து அதிகமாக இல்லை, ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க மட்டும் தான் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வந்து ஆக்குப்பையாக இருக்குது. நம்ம இதுக்கு ஃபுல்லாக வந்து இங்கே தான் கவர் பண்ண போகிறோம். இங்கே வந்து எவ்வளவு டியூஷன் ஃபீஸு, அதுக்கப்புறமேட்டு இங்கே டைமிங்லாம் என்ன, குழந்தைங்களை சேர்த்துறதுக்கு வயதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் இந்த சைனீஸ் ஸ்கூலுக்குள்ளே நான் வரேன். வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது Changshu lemon fruit kindergarten ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். சாங்ஷு அப்படிங்கிறது நாங்கள் இருக்கிற இந்த சிட்டியோட பேர். இந்த ஸ்கூலில், இந்த கிண்டர் கார்டன் ஸ்கூலில் சைனீஸ் குழந்தைங்க, ஃபாரினர்ஸ் குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்களுமே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நாம் இருக்க ஏரியாவில் ரெண்டு இந்தியன்ஸ் குழந்தைங்களும் வந்து இங்கே தான் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் தான், கவர்மெண்ட் ஸ்கூல் கிடையாது. குழந்தைங்களாம் சீக்கிரமாகவே வந்து ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிக்கிறாங்க. நிறைய இந்தியன்ஸ் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஹலோ, நீ ஹா.
你好，打招呼呀，你好。
Hello, நீ ஹா.
லீவ் முடிஞ்சு வந்தது எந்த ஒரு குழந்தைங்க மூஞ்சிலையும் சந்தோஷத்தையே காணும். இன்னும் சில குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா கத்தி கத்தி அழுதுட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற டீச்சர்லாம் வந்து ரொம்ப சமாதானப்படுத்தி கூட குழந்தைங்க அழுவச்சே வந்து நிறுத்தலை.
உள்ளே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. குழந்தைங்க வந்து இங்கே ஒன்றரை வயசுலேருந்தே வந்து இங்கே ஜாயின் பண்ணிடுறாங்க. இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தூங்க வைக்கிறதுக்கான ஏரியா. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்களோட பெட்டை வந்து குழந்தைங்களோட பெட்டை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்க. இங்கே கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு மாதமாக வந்து சம்மர் ஹாலிடே முடிஞ்சுது. இப்போ தான் எல்லாம் வந்திருக்காங்க. குழந்தைங்கள்லாம் இப்போ தான் வந்திருக்காங்க. அவங்களோட பேரண்ட்ஸும் வந்து அந்த குழந்தைங்களுடைய பெட்டு எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஹலோ ஹலோ, நீ ஹா.
இங்கே பாருங்க, எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஹாய், நீ ஹா ஷாஷா எங்க எங்க இன்னொரு கிளாஸா? Bye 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 bye.
ஒரு கிளாஸ் ரூமுக்கு ஒரு டீச்சர் ஒரு ஆயாமா இருக்காங்க. எல்லா கிளாஸ் ரூம்லையும் இப்படியே தான் இருக்குது.
குழந்தைங்களுக்கு வாஷ்ரூம்லாம் பாருங்க, எந்த அளவுக்கு க்ளீனாக எவ்வளோ சூப்பராக இருக்கு. கை வாஷ் பண்ணுறதுக்கு. பாய் பாய். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்டோடது கிடையாது, இது வந்து ப்ரைவேட்டோடது. கவர்மெண்டோடது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. கவர்மெண்ட் இதில் வந்து ஃபாரினர்ஸ் நம்மளால் வந்து ஜாயின் குழந்தைங்களை வந்து சேர்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கூலில் இந்த கவர்மெண்ட் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழந்தைங்கள் வந்து கம்மியாக தான் இருக்காங்க. இதை வந்து கம்பேர் பண்ணுறப்ப இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான பிளேயிங் ஏரியா. பிளேயிங் ஏரியா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
好，吹泡泡，吹了一个大泡泡来，泡泡变小了，变小了，往中间，变小了，变小了，变小了，泡泡变大了，变大了，变大了，变大了，变大了，往后呢，往后变大，对，变大了，泡泡飞高了，飞起来，飞高了，泡泡飞低了，谁钻进去？
இதுக்கு அடுத்தது மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மாடி இருக்குது. ரெண்டாவது மாடியில் வந்து இந்த இப்போ நம்ம பார்த்த குழந்தைங்களோட கொஞ்சம் வயசு அதிகமாக இருக்கவங்களுக்கு ரெண்டாவது ஃப்ளோரு. அதுக்கு மேலே மூணாவது ஃப்ளோர் வந்து கேண்டீன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே போய் பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்ட்டு.
இங்க எல்லாம் பாருங்க, குழந்தைங்கெல்லாம் வரைஞ்சிருக்க ஒவ்வொரு டிராயிங்ஸு.
你家小孩在这边上学吗？
குழந்தைங்க இங்கே ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் வந்து எத்தனை மணிக்கு வேலைக்கு போகிறாங்களோ அப்போ வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு ஆறு மணி ஆறே கால் வரைக்குமே வந்து ஈவினிங் வந்து இருக்கும். பேரண்ட்ஸ் வந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைங்கள வந்து அவங்க கூட அனுப்புவாங்க. தனியெல்லாம் குழந்தைங்கள வந்து வெளியே விட மாட்டாங்க. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏசி, ஃபேனு, ப்ரொஜெக்டர்லாம் இருக்குது பாருங்கள். ப்ரொஜெக்டர் குழந்தைங்களுக்கு வந்து அப்பப்போ எஜுகேஷ்னல் வீடியோ போட்டு காட்டுறதுக்கு. ஹலோ,
笑露出你大门牙。
你好，早上好，早上好。Hi. Hi. Hey.
没关系，你是支付宝吗？支付宝在我们班里交就行。微信，微信，微信就是小圆在办公室来。好，宝贝儿来。
பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள வரைக்கும் வந்து விடுறதுக்கு அலோடு. இங்கே மேலே வந்து கேண்டீன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கேண்டீன் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா canteen preparation area, food preparation area. பாருங்க, சூப் ரெடி ஆகிட்டு இருக்கு, கறி சூப் ரெடி ஆகிட்டு இருக்கு, சாப்பாடு.
ஃபுட்டு எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. கீரை வகையிலேருந்து ப்ரொக்கோலி, ஃபிஷ்ஷு, போக்கு, சிக்கன் இந்த மாதிரி மீட் ஐட்டமும் நல்லா கொடுத்துட்ருக்காங்க குழந்தைங்களுக்கு.
每一组选一个 人把这个小玩具送回去，好不好？
குழந்தைங்களுக்கு நிறைய activities பேசிக்காக என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே வந்து சொல்லித்தராங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வந்து டபிள்யூசி போகிறதுக்கு இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க.
来，谁想 要送玩具的举手。中 班举手，先来。杨安泽，你送回去，把这个玩具送到那个空的架子上。来，你来。到男生不要跟着走。
就是要去上厕所了，女生来跟着我走。阿姨还跟着拔驴了，拔驴了，我们进驴了。来一个一个排出来，排出来，排好队，排进去四个位置自己进。
排好，排好，排好，你排好队。哎，在这里呀，小便这里呀。
这个里面小便，小便过新月，进去四个人，其他小朋友后面排队，排出来，排出来，排出来，小便去，小便去，小便去，小完便洗手，甩干，侬靠好阿姨。
四个人一队，好，排队，不要走，不要走，四个待会儿，待会儿，哎，小便去。阿我养个俩开考来。
இங்கே குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா டபிள்யூசி எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி சொல்லித்தராங்க. அந்த டபிள்யூசி எப்படி போகிறது ப்ளஸ் அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து அவங்க எப்படி குழந்தைங்க யூஸ் பண்ணுறதுன்னு முதற்கொண்டு எல்லாமே வந்து சொல்லித்தராங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து எதுவும் கிடையாதுங்க. எது கிளாஸ் ரூமு? உங்கள் கிளாஸ் ரூமு எது? ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு கிளாஸ் ரூமு.
准备，我就准备香蕉店跳高，跳跳。
குழந்தைங்களுக்கு இன்சைடு ஆக்டிவிட்டீஸுமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது.
你拍一，我拍一，来一。
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left.
இங்கே எல்லாமே வந்து குழந்தைங்க சாப்பிட்டுட்டு சூப்பராக வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஃபுல்லாக வந்து ஃபேன், ஏசி. ஷாஷா ஹலோ,
Hello hello hello.
நீஹா, hello
அலற சைனீஸ் குழந்தைங்கள்லாம் சமாதானப்படுத்துறது பெரிய விஷயங்க.
hello,
எந்த ஒரு குழந்தையுமே நம்ம போய் பேசி அழுக நிப்பாட்டவே இல்லை. எல்லா குழந்தைங்களும் சேர்த்து தான் அழ ஆரம்பிச்சிச்சு.
நீஹா, ஹலோ, நீஹா.
ஸோ இதுதாங்க இங்கே சைனாவில் வந்து ஸ்கூலு. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இப்போ எவ்வளோ காஸ்ட்டு, இந்த காஸ்ட்டுக்கு வந்து இந்த ஸ்கூல் வந்து ஒர்த்தா இல்லையாங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் ரிலீவ் பண்ணுங்கள். இந்த ஸ்கூலில் படிக்க வைக்கிறதுக்கு காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு வந்து ஐயாயிரம் ஆர்எம்பி, மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது ஆர்எம்பி வருது. குழந்தைங்களுக்கு வந்து காலையில் நம்ம ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்கு கொண்டு வந்து விட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு நம்ம பேரண்ட்ஸ் எத்தனை மணிக்கு வராங்களோ அத்தனை மணிக்கு தான் வந்து குழந்தைங்களை வந்து அவங்க கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. ப்ரைஸ் வந்து எட்நூற்றி முப்பத்தி மூணு ஆர்எம்பி மாதத்துக்கு, கிட்டத்தட்ட நம்பூர் காசில் வந்து ஒரு தொள்ளாயிரத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த மாதிரி வருது. ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருதுங்க மாதத்துக்கு. சாப்பாட்டிலேருந்து குழந்தைய டேக் கேர் பண்ணிக்கிறது, குழந்தைக்கு வந்து விளையாட்டு ப்ளஸ் சொல்லித்தர்றது, நிறைய ஏகப்பட்டது வந்து இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் ஒர்த்தா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் ரிலீவ் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்தது ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.